ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று குசேலர் தினம். krishna பரமாத்மாவுக்கு இந்த எளிய பொருள் கொடுத்து இந்த கதையை கேட்டாலே செல்வம் பல கோடி பெருகும். குடிசை வீடும் மாளிகையாகும். குருவாயூரப்பனுக்கு இரவுல மட்டும் சிவப்பு கோவணம் கௌபீனம் கட்டுவது ஏன்? சுவாரஸ்யமான புராண கதை. ஒரு முறை கேளுங்கள், புண்ணியம் வந்து கிடைக்கும். குசேலர் தினமான இன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் அதிகரிக்க krishna பரமாத்மாவை நாம எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும், அதே மாதிரி இந்த குசேலர் தினத்துல நாம கேட்க வேண்டிய அற்புதமான புராண கதைகள். இந்த புராண கதைகளை கேட்டா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த புராண கதைகள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் margazhi மாதத்தோட முதல் புதன்கிழமை டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு குசேலர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரை சந்திக்கிறதுக்காக குசேலர் அவலை எடுத்துக்கிட்டு போனது ஒரு margazhi மாதத்தோட முதல் புதன்கிழமை. அதனாலதான் margazhi மாத முதல் புதன்கிழமை குசேலர் தினம் அப்படின்னு கொண்டாடப்படுது. கொண்டு வந்த அவலை கொடுக்க வெட்கப்பட்டு தயங்கிய குசேலர்கிட்ட இருந்து கட்டாயப்படுத்தி அந்த அவலை வாங்கி ஒரு பிடி வந்து சாப்பிட்டாரு கிருஷ்ணர். குருவாயூர் கோவில்ல பக்தர்கள் இந்த நாளில குருவாயூரப்பனுக்கு அவல் சமர்ப்பித்து வழிபாடு செய்வாங்க. margazhi மாத முதல் புதன்கிழமை என்று krishna பரமாத்மாவுக்கு அவல் நிவேதினம் செய்து வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. குருவாயூர் குருவாயூரப்பன் கோவில்ல margazhi மாத முதல் புதன்கிழமையை குசேலர் தினமா கொண்டாடிட்டு வர்றாங்க. கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாள் அப்படின்றதுனால பக்தர்கள் இந்த நாளில இலையில் அவல் அச்சு வெள்ளக்கட்டி இதை வந்து கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குறது வழக்கம். இந்த நாள்ல கோவில்ல பக்தர்கள் படிக்கணக்குல அவல் வந்து தானம் வந்து செய்யறாங்க. குசேலர் கிருஷ்ணரை தரிசிக்கிற ஆவலோட அவல் கொண்டு சென்ற நாள் margazhi மாதத்தோட முதல் புதன்கிழமை. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவாயூர்ல margazhi மாதத்தோட முதல் புதன்கிழமை குசேலர் தினமா கொண்டாடப்பட்டுட்டு வருது. பக்தர்களும் குருவாயூரப்பனுக்கு அவல் கொண்டு வந்து காணிக்கையா வந்து கொடுக்கறாங்க. இதனால தங்களுடைய வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்து அருள் புரிந்து அவங்க வீட்டுக்கு சுபிட்சம் வந்து சேரும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுது. margazhi மாத முதல் புதன்கிழமை அன்னைக்கு குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து இந்த குசேல சரித்திரத்தை வந்து கேட்டாலோ அல்லது படித்தாலோ செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. சாந்தீபன முனிவரோட ஆசிரமத்துல நீங்க குருகுல வாசம் இருந்த போது குசேலர் அப்படின்ற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்து கொண்டே பொருளின் மீது ஆசை இல்லாம உம்முடைய அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார் அல்லவா. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி நம்பூதிரி வந்து குருவாயூரப்பனுக்கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்படி கேட்கிறப்போ குருவாயூரப்பனும் தலையாட்டி அதுக்கு வந்து ஒப்புதல் வந்து தெரிவிக்கிறாரு. ஹே குருவாயூரப்பா, உம்முடைய அருளை வியந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில வசிக்க தொடங்கினா கூட உன்னை என்னைக்குமே அவர் வந்து மறந்தது வந்து கிடையாது. அவர் செல்வத்தில் பற்றில்லாமல் பக்தியோட பயனா முக்தி அடைந்தாரு. இந்த மாதிரி பக்தர்களோட கஷ்டத்தை போக்குவதில்லை வல்லவரான நீர் என்னுடைய துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குசேல சரித்திரத்தை நாம வந்து படித்தாலோ அல்லது கேட்டாலோ செல்வம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அது கூடவே இந்த நாளில் இன்னொரு சரித்திர கதையும் வந்து சொல்லப்படுது. குசேலர் தின நாளான இன்றைய தினத்துல கோவணம் அளவுக்கு ஒரு சின்ன சிவப்பு துணியை மடிச்சு வைத்து அதுல அவல் வெல்லம் வந்து படைத்துட்டு இந்த கதையை வந்து படிச்சுட்டோ அல்லது கேட்டுட்டோ அதுக்கப்புறமா அந்த சிவப்பு வஸ்திரத்தை சின்ன சின்னதா வந்து கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அதுல வச்சு சின்ன மூட்டையா வந்து கட்டி அதை வந்து கோவிலுக்கு வரக்கூடிய அனைவருக்கும் நாம வந்து பிரசாதமா வந்து கொடுத்தா இதை செய்பவர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அது சரிங்க, அது என்ன சிவப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கோவணமா கௌபீனமா? இதை பற்றிய குருவாயூரப்பனின் லீலைகளில் ஒன்றான இந்த கதையை நாம இப்ப வந்து தெரிஞ்சுப்போம். முன்னொரு சமயம் ஒரு வயதான ஒரு மூதாட்டி வந்து இருந்தாங்க. அவங்க குருவாயூர் கண்ணனோட தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனுடைய கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு மனமுருக வழிபாடு செய்யறது வழக்கமா வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பாட்டி சீவேலி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. அப்ப பெரும் காத்தோட பெரும் மழை வந்து பெய்யுது. அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சாலை ஓரங்கள்ல விளக்குகள் எதுவுமே வந்து கிடையாது. இருட்டுல அவங்க வழி தவறி போயிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது. ரொம்ப கவலையோட குருவாயூரப்பனோட பேரை சொல்லிக்கிட்டே அந்த வழியில நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் அவங்க முன்னாடி வந்துட்டு வர்றான். பாட்டி கவலைப்படாதீங்க, உங்களை நான் உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்றான். இப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே அந்த பாட்டியோட வீடு வரைக்குமே வந்து வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன பையனுக்கு நன்றி வந்து சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த சின்ன பையன்கிட்ட உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த சின்ன பையனும் என்னுடைய பெயர் கோபாலன் அப்படின்னு வந்து சொல்றான். உடனே அந்த பாட்டி, நீ செஞ்சிருக்கக்கூடிய உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தந்தே ஆகணும், என்ன வேணும் கேளு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த சின்ன பையனும் மழையில நனைஞ்சு நடந்து வந்ததுனால என்னுடைய துணி முழுவதுமே வந்து நனைஞ்சிருச்சு, எனக்கு உங்க புடவையிலிருந்து ஒரு கௌபீனம் கொடுங்க போதும் அப்படின்னு வந்து சொல்றான். அந்த பாட்டியும் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு சின்ன சிவப்பு புடவை வந்துட்டு இருக்கு, அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை வந்து கிழிச்சு அவங்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவனும் அதை வாங்கிட்டு போயிடறான். அடுத்த நாள் காலையில நிர்மாலய தரிசனத்துக்காக குருவாயூரப்பனுடைய சன்னதி கதவை வந்து திறக்கிறப்போ மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருப்பதை பார்த்து அனைவருமே அதிசயம் அடைஞ்சு போறாங்க. ஏன்னா முதல் நாள் இரவு நல்லா அலங்காரம் செய்துதான் கண்ணனை வந்து வச்சிருக்காங்க.
அப்படி இருந்த கண்ணன் இப்ப எப்படி கௌபீனத்தோடு காட்சி அளிக்கிறான் அப்படின்னு அனைவருக்குமே ஆச்சரியமா வந்து போகுது. கண்ணனுடைய திவ்ய மேனி அனைவருமே மயக்கும் வண்ணமா வந்துட்டு இருந்துச்சு. வழக்கம் போல தரிசனத்துக்காக வந்திருந்த மூதாட்டியும் அதை பார்த்து மகிழ்ந்து முந்தைய நாள் என்ன நடந்துச்சோ அதை வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க தன்னுடைய அந்த சிவப்பு துணியை வந்து கிழிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அந்த சேலையும் கிழிந்த புடவையும் எல்லாருக்கிட்டையும் வந்து காமிக்கிறாங்க. அதனுடைய கிழிந்த பகுதி தான் குருவாயூரப்பனுடைய கௌபீனமா கோவணமா இருக்கிறத வந்து பார்த்த அனைவருமே வியந்து போறாங்க. மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு செய்த அனுகிரகத்தையும் எண்ணி எண்ணி ஆனந்தத்துல திளைத்து போறாங்க. அன்று முதல் இன்று வரைக்கும் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவு நேரத்துல சிவப்பு கௌபீனம் அப்படின்னு சொல்லப்படுற சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய கோவணம் சாற்றுவது வழக்கமா வந்து இருந்துட்டு வருது. அதனால நாமும் இன்றைய தினம் நம்மளுடைய வீட்டுல குருவாயூரப்பனை நினைத்து அவருக்கு பிடித்த நைவேத்தியமான அவல் படைத்து அது கூடவே சிவப்பு நிற வஸ்திரமும் வந்து படைத்து அவருடைய நாமாக்களை சொல்லி ஹரே கிருஷ்ண ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற இந்த நாமத்தை சொல்லி அவரை வழிபாடு செய்தால் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இந்த கதையை கேட்ட அனைவருடைய வீட்டிலும் செல்வம் வந்து பெருகட்டும், அதுக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.